என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அதாவது மக்களுக்காக சேவை செய்த my V3 நிறுவனம் இப்போ வந்து முடங்கி போய் இருக்கிற சூழ்நிலையில் நம்மெல்லாம் சேர்ந்து அதை தூக்கி நிறுத்தி கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கிறோம். 1 இயராக போராடிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, மைவித்ரியோட குடும்ப ஒரு அங்கத்தினர்களே, 69 லட்சம் உறுப்பினர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வரக்கூடிய இந்த மாதம் 2024 டிசம்பர் மாதம் அதிக விடுமுறை இருக்கிறதுனால இந்த கேஸை தள்ளி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் ஒரு சோகமான ஒரு நேயருடைய, அதாவது நம்மளுடைய கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருக்கிற டிடி சேனல் சொந்தங்களுடைய ஒரு அம்மாவுடைய மனக்குமுறலை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மக்கள் ப்ளஸ் மக்கள் எம்டி, அவ்வளோதான். மக்கள் அது மக்கள்னால உயர்ந்ததுனால அதனுடைய டைரக்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு இருக்காங்க. அதுக்கு மேலே நம்மளுடைய எம்டி இருக்கிறாரு, தலைமையாக இருக்கிறாரு. அவர் தலைமை தாங்கி இந்த நிறுவனத்தை வேறு லெவலுக்கு கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் தான் ஒரு பிரேக் போட்டுச்சு மார்ச் மாதம் 2024. ஸோ உங்களுக்கு இது எல்லாருக்கும் தெரியும். அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கேஸ் போட்டு அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. 3 அவருக்கு ஜாமீன் வந்தது. அது எல்லாத்தையும் ரத்து பண்ணி 4வது ஜாமீனில் அவர் வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ இன்னும் ஒரு 4ஆம் தேதி கூட, கடந்த 4ஆம் தேதி ஒரு நாளைக்கு முன்னாடி கூட அவருக்கான மேல்முறையீடுக்கான ஹியரிங் வந்தது. அந்த செய்திகள்லாம் நான் வந்து என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் வந்து மைவி3யில் என்னென்ன டவுட் இருக்கோ, என்னென்ன சந்தேகங்கள் டாப்பிக்கில் வந்து நான் வச்சிருக்கணும், அதெல்லாம் உள்ளே போய் நீங்கள் எல்லாரும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதம் டிசம்பர் மாதம் 2024 20ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 1, 2026 வரைக்கும் 10 நாள் வந்து கோர்ட்லாம் விடுமுறை கிடைக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அது மாதிரி தான் இருக்குது. நம்ம பேருக்கு தெரியாது. நமக்கு வந்து சில பேர் வந்து 22ஆம் தேதி ஹியரிங் வரும், 28ஆம் தேதி ஹியரிங் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் எவ்ரி இயர் அந்த மந்த் இயர் எண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் அரசு வக்கீல் ஜட்ஜுக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுத்துருவாங்க. அதேமாதிரி மே மாதம் ஃபுல் டே ஃபுல் மந்த்தும் அவங்களுக்கு வந்து சுட்டிமே ஜாயகா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து ஹாலிடேஸில் வெளியில் போயிட்டு வருவாங்க, ஜாலியாக ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷமும் 20ஆம் தேதியிலேருந்து 20/12/2024லேருந்து 1/1/2026 வரைக்கும் ஒரு 11 நாள் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து விடுமுறை கிடைக்க போகிற அடிப்படையில் இந்த ஹியரிங் வந்து அடுத்தது ஜனவரிக்கு தான் இனிமேல் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, ஒரு முக்கியமான ஒரு சுதாகுமார் அப்படின்னு சொல்லிட்டு குமாரின்னு சொல்லிட்டு ஒரு நேயர், ஒருடைய நண்பர், அதாவது நம்மளுடைய சொந்தம், நம்மளுடைய சகோதரி வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் 3 மாதம் தான் சார், மார்ச் வரைக்கும் 3 மாதம் தான் சார் எனக்கு வந்து அந்த பணம் எனக்கு வந்தது, அதுக்கப்புறம் எனக்கு வரல, எனக்கு மருத்துவ செலவுக்காக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், நீங்கள் எம்டி கிட்ட சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்டி சார் அவர்களே, உங்களை சகோதரன் நினச்சாலும் சரி, சாதாரண ஒரு ஏதோ ஒரு நண்பன் நினச்சாலும் சரி, ஓகே எவ்னிவே. ஸோ நம்ம 3 பேருக்கு நீங்கள் வந்து மருத்துவ செலவுக்காக நீங்கள் பணம் கொடுத்து உதவி இருக்கீங்க. அதே மாதிரி இந்த சகோதரி சுதா குமாரிக்கும் நீங்கள் பணம் கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெக்கார்டில் உங்களுடைய டைரக்டர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அதாவது இன்னும் சொல்ல போனாக்கா அவங்கள்ட்டேருந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அவங்க இந்த நம்பரை நீங்கள் சர்ச் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி சுதாகுமார் எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்துருக்கிறதுனால இவங்களுக்கும் அது மாதிரி உதவி நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை அன்போடு தமிழக மக்களின் சார்பாக நான் சுதாகுமாரிக்காக நான் உங்களோட அன்போடு நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வைரலாக வந்து இப்போ நிறைய செய்திகள் போய்கிட்டு இருக்கிற அடிப்படையில் என்ன செய்தி போயிட்டு இருக்குன்னா, எம்டி வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, சில பேர் சொல்லுவாங்க பொள்ளாச்சியில் இருக்கிறார், சில பேர் மதுரையில் இருக்கிறார், இன்னும் இப்போ சென்னையில் இருக்கிறார். அது மட்டும்தான் உண்மை. நிறைய கேள்விகளுக்கு ஒரே நேரத்தில் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஒன்று, கேஸ் வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் கேஸ் எடுக்க போகிறதில்ல, எல்லாத்துக்கும் விடுமுறை, கோர்ட்டு பூரா விடுமுறை. அது ரெண்டாவது சுதாகுமாரிக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்கள் குறைகளை எங்களை எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நிச்சயமாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு பண்ணலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த கமெண்டில் என்ன உங்களுடைய கருத்தை தெரிவிங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, அன்பு கூர்ந்து சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.